தமிழர்கள் பகுத்தறிவு கொண்டவர்கள். அவர்களுடைய பண்பாடு மூட நம்பிக்கை இல்லாத ஒரு பண்பாடு, மூட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு பண்பாடு. யாரிடத்திலே எந்த உதவியை பெற்றிருந்தாலும் அந்த உதவிக்கு நன்றி சொல்லி பழக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். அப்படி வேளாண்மை வாழ்க்கையில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். வேளாண்மைக்கு மிக முக்கியமாக கருதப்படக்கூடிய பொருள்கள், உயிர்கள் நான்கு மாணவர்களே. ஒன்று மழை, மற்றொன்று சூரியன், மற்றொன்று மாடு, நான்காவதாக வேளாண்மைக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய உழைப்பாளர்கள். எனவே ஒரு பண்பாட்டு திணிப்பு நம்முடைய மொழியின் மீது நடந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் மாணவர்களாகிய நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். மழையை கொண்டாடக்கூடிய நாம் எப்படி அது போகி பண்டிகையாக மாறியது? போகி என்பது தமிழ் சொல் கிடையாது. பின் எப்படி அது தமிழ் மொழிக்குள்ளே நுழைந்து இவ்வளவு பெரிய ஆதிக்கம் செலுத்துகிறது? சிலப்பதிகாரம் இறைவனை வாழ்த்தி தொடங்காமல் இயற்கையை வாழ்த்தி தொடங்கும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கடவுளை வாழ்த்தி தொடங்காது. ஆனால் யாரை வாழ்த்தி தொடங்கும் என்றால் இயற்கையை வாழ்த்தி தொடங்கும். இப்போ மழை பொங்கல் கொண்டாடுகின்ற பொழுது நாம் மழையை வைத்து அன்றைக்கு மழை வரலாம், வராமல் இருக்கலாம். எனவே மழையை வைத்து கொண்டாட முடியாது. அதனால்தான் ஒரு குவளையில் அல்லது ஒரு செம்பில் வைத்து மழை பொங்கலை தமிழர் திருநாளாக தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். பின்னாளில் மழைக்கு வேறொரு சொல் மாரி என்கிற சொல், பின்னாளில் அதை மாரியாத்தாள் என்று மாற்றி, பின்னாளில் அதை போகி என்று மாற்றி விட்டார்கள். எனவே மழையை கொண்டாடுவதுதான் தமிழர்களுடைய மரபாக இருந்திருக்கிறது. ஆக மாரி என்பது தமிழ் சொல்லுதான். மழையை குறித்தாலும் கூட அதை கொண்டுகிட்டு வந்து மாரியாத்தாள் என்று நிறுத்திவிட்டார்கள். எனவே போகி என்பது இந்திரனுடைய இன்னொரு பெயர், மழைக்கு அதிபதி இந்திரன் என்றெல்லாம் கட்டுக்கதைகள் நம்மிடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் கிடையாது மாணவர்களே. மழைக்கு அடிப்படை காரணம் கடல், அதற்கு அடிப்படையான காரணம் சூரியனுடைய வெப்பம் மேகமாக வருகின்றது. ஆக மேகம், சூரியனுடைய வெப்பம், கடல்தான் மழைக்கு அடிப்படை காரணமாக தவிர இந்திரன் போகி என்பதெல்லாம் பகுத்தறிவுக்கு உதவாத செய்தி. எனவே மழையை வைத்துக் கொண்டு நாம் மழை பொங்கலை கொண்டாட முடியாத ஒரு சூழலில் பாத்திரங்களிலே தண்ணீரை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சூரியனை பார்த்து சூரிய பொங்கல் வைக்கின்றார்கள், மாட்டை கொண்டாடுகிறார்கள். விவசாயம் என்பதே தமிழ் சொல் கிடையாது, வேளாண்மை என்பதுதான் தமிழ் சொல். ஒரு மொழியின் மீது சான்ஸ்கிரிட் என்கிற அந்த மொழி எப்படி ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் போகி என்கிற சொல் தமிழ் சொல் கிடையாது. மழை பொங்கலைத்தான் ஒரு மொழியை அழிப்பதற்காக, ஒரு இனத்தை அழிப்பதற்காக ஆதிக்கம் செலுத்தி இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவின் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மாணவர்களே. எனவே மழையை கொண்டாடுவோம், சூரியனை கொண்டாடுவோம், வேளாண்மைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய மாட்டினை கொண்டாடுவோம். அதனால்தான் நம்மாழ்வார் ஒரு இடத்திலே சொல்லுவார், டிராக்டரை வைத்து நாம் இன்னைக்கு உழுது கொண்டிருக்கிறோம். டிராக்டர் ஒருபோதும் சாணம் போடாது, ஆனால் மாடு சாணம் போடும், அது மண்ணுக்கு உரமாக மாறும், வேளாண்மைக்கு நன்மை என்று நம்மாழ்வார் சொல்லுவார். எல்லாவற்றிற்கும் வேளாண்மைக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய மனிதனுடைய உழைப்பு, உழைப்பாளிகளை கொண்டாடுகிறோம். மனிதன், தமிழன் எதை பெற்றுக்கொண்டாலும் அவரிடத்திலே நன்றியோடு இருக்கக்கூடியவன் என்பதற்காகத்தான் இந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. இது இயற்கையின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா, திருநாள். எனவே மாணவர்களாகிய நீங்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியாக போற்றுங்கள், இந்த செய்தியை உங்கள் அறிவுக்கு உட்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன்.